சிவாய நமஹ. Devotee nation tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாலை 5:32 மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் ராசியாதிபதி குரு பகவான், 10ஆம் பாவத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மாஸ்தானம் அப்படிங்கிற பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் 10ஆம் பாவம். ஜென்மஸ்தானம் தோற்றம், சரீரம், ஆற்றல், நல்ல ஒரு சக்தி, புஜபல பராக்கிரம வெளிப்பாடு அப்படின்னு இந்த ஜென்மஸ்தானத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த இரண்டுக்கும் குரு பகவான் அதிபதியாக இருப்பதனாலேயே மீனராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் இருக்கும். என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, அதிகப்படியான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனக்கென்று ஒரு உடல் உபாதை வந்த போதிலும் அதை பொருட்படுத்தாமல் செய்கின்ற பணியிலே செவ்வனே செய்யக்கூடிய அன்பர்களாக இருப்பார்கள். வெகு நாட்களாக தாமதமாகி கொண்டிருந்தாலும் விடாமுயற்சியினுடைய பலனாலே அதை வெற்றி அடைவதை குறிக்கோளாக கொண்டு அதை அடைந்து திருப்தி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி 10ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பதனாலே சக ஊழியர்களிடம் நல்ல பெயரை எடுத்தவர்களாகவும் நன்கு அறியப்பட்ட நபராகவும் இருப்பாங்க. ஒரு இடத்துல வேலை செய்கின்றார் என்றார் 1000 பேர்கள் வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இவரை அத்துணை நபர்களுக்கும் தெரியும்படியான ஒரு உறவு இவருக்கும் மற்ற அத்துணை பேருக்கும் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் அதிலே தனக்கென்று ஒரு தன்னிகர் அற்ற தன்மை கொண்டவர்களாக விளங்குவார்கள் மீனராசிக்காரங்க. எந்த செயல்பாடிலும் எந்த விஷயத்திலும் இது செய்தால் இப்படி நடக்கும், அதனால் இதை செய்வோம், இப்படி நடக்கவில்லை என்றால் இதை மாற்றி செய்வோம் அல்லது இப்படி செய்வோம் அப்படின்னு ஒரு மாற்றி ஏற்பாடான விஷயத்தை வைத்து கொண்டுதான் அந்த விஷயத்திலே அவர்கள் ஈடுபடுவார்கள். அப்படியான அந்த மீனராசிக்காரங்களுக்கு பல நல்ல நற்பண்புகள் கொண்டவர்கள். அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பல நன்மைகளை வழங்குகிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக இதுவரையிலே குரு பகவான் மீனராசிக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் பாவத்திலே இருந்தார். இரண்டாம் பாவம் தொழில் ஸ்தானம், புதிய வரவுகள், முயற்சிகள், குடும்பத்திலே சுப செலவுகள், குடும்பத்திலே புதிய உறவினர்களினுடைய வருகை, அதாவது யாருக்கா திருமணமாக வேண்டியது, திருமண செலவுகள் ஏற்படுவது, அதே மாதிரி பல நல்ல விஷயங்கள், முதலீடு செய்வதற்கான சில விஷயங்கள் அப்படின்னு பல நன்மைகள்லாம் ஏற்பட்டு இருக்கின்றது. வரக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் மூன்றாம் பாவத்திற்கு வருகிறார். மூன்றாம் பாவத்திலே கொஞ்சம் கால மாற்றங்களை உருவாக்குவார். பணி மாற்றங்கள், சகோதரர்களிடம் சில உரசல் போக்குகள், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே சக ஊழியர்களிடம் சில மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இது ஒரு அமைப்பு. பொதுவாகவே குரு பகவான் மூன்றாம் பாவத்திலே இருப்பதனால் ஏற்படக்கூடிய பலன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், குரு பகவானை வைத்து பலன் சொல்லும்போது ஒரு விஷயத்தை நாம் நன்கு உணர வேணும். என்ன அப்படின்னா, எத்தனாம் பாவத்திற்கு உடையவர் மீனராசிக்கு குரு பகவான். அதே மாதிரி இன்னொரு பாவம் என்ன, அதற்கு உடையவர் இப்போ 3ல போகிறார், அதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா நன்மைகள் கொஞ்சம் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இதன் மூலமாக எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்தால் நமக்கு அதன் மூலமாக பயன் அதிகமாக உண்டு. அந்த வகையில் குரு பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு உடையவர் அப்படிங்கிறதுனால இந்த குரு பயிற்சி ஜென்மஸ்தானாதிபதி 3ல போறார் இல்லைங்களா, அதனால் புதிய வகையான தன வரவுகளை ஏற்படுத்துவீங்க. ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக பண வரவுகள், பொருள் ஈட்டக்கூடியதிலே புதிய செயல்பாடு, திறன் வெளிப்பாடு அப்படின்னு நன்மைகள் நடைபெறும். புதிய முயற்சியில் ஈடுபடலாம், அதான் முக்கியம். நீங்கள் ஒரு நாளாக செஞ்சுட்டு இருக்கீங்க, அதில் ஏதாவது ஒரு சுணக்கம் ஏற்பட்டுட்டே இருக்குன்னா அதை மாற்றி செய்து அதன் மூலமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்திலே பல விதமான செலவுகள் ஏற்பட்டாலும் அத்துணை செலவுகளும் சுப செலவுகளாக ஏற்படும். அதுதான் ஒரு முக்கிய விஷயம். தேவையற்ற வைத்திய செலவுக்குன்னு போனால் அது மனசு ஒரு வருத்தம் இல்லைங்களா? அது மாதிரி அல்லாமல் ஒரு சுப செலவுகள், குடும்பத்திலே ஒரு செயல்படுறது, ஒரு அசையா சொத்து வாங்குவது, அசையும் சொத்து வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது அப்படின்னு சுப செலவுகள் குடும்பத்திலே நல்லபடியாக ஏற்படும். அது மாதிரி உங்களுக்கென்று ஒரு சொல் ஆற்றல் வெளிப்பாடு அதிகமாக இருக்கும். உங்கள் பேச்சிற்கென்று மரியாதை உயரும். அது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு சொல்னு சொன்னால் மற்றவங்க கேட்கணும். அதாவது திருவள்ளுவர் சொல்லுவார், தோன்றுக புகழுடன் தோன்றுக அஃதில்லா தோன்றலின் தோன்றாமை நன்று. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம்னா அதற்கு ஏற்றாற் போல பயன் மற்றவர்களுக்கு ஏற்பட வேண்டும். அப்படி பயன் அல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லுவதற்கு சொல்லாமலே இருக்கலாம் அப்படின்னுங்கிறது அதில் இன்னொரு அர்த்தமும் இருக்குது அதில் அந்த திருக்குறள். அப்படியாக இவ்வளவு நாள் நீங்கள் சொல்லுவதை மற்றவர்கள் ஏறுமுகமாக கேட்காதபடி இருந்தால் வரக்கூடிய காலத்திலே அவைகள் அத்துணை பேரும் உங்களுக்கு சொல்லுக்கு மரியாதை கொடுத்து கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகின்றது இந்த சமயத்தில். அது உங்களுக்கு ஒரு பெரிய கூடுதல் விஷயம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமான குறைவுங்கிறது நிவர்த்தி அடைந்து வருமான உயர்வுகள் ஏற்படும். அதனால் ஒரு நன்மைகள். மேலும் கும்பராசிக்கு அவர் வந்து 10ஆம் பாவத்திற்கு அதிபதி, அவர் 3ஆம் பாவத்திலே செல்வதனாலே பல நன்மைகள். தேவையற்ற உடல் சோர்வு நிலை மாற்றமாகும். மிகவும் கடினமான இறுக்கமான மன சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அவைகள் எல்லாம் கடினமான மன சூழ்நிலைகள், இறுக்கமான சூழ்நிலைகள் அத்தனையும் மாற்றமாகி ஏற்றமானபடிக்கு அவைகள் எல்லாம் மாற்றமாகும். அப்புறம் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்குது, வருமானம் சொல்பமாக இருக்குது. இப்போ எப்போ தான் வருமானம் உயரும் என்று இயங்குபவர்களுக்கும் இந்த 6ஆம் பாவம் கூடுதல் வருது இல்லைங்களா? அதாவது 10ஆம் பாவாதிபதி 3ல் போகக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால வருமான உயர்வுகளும் ஏற்படும். வருமானத்தினால் உடல் உபாதைகள், உங்களுடைய வேலையினாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் நிவர்த்தியாகும். பல நன்மைகள் பெறுவார்கள். இந்த குரு பெயர்ச்சி 10ஆம் பாவாதிபதி 3ல் இருக்கிறதுனால பல நன்மைகள். அதே மாதிரி குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, 8ல் இருக்கார், 12ல் இருக்கார், 6ல் இருக்கார், 3ல் இருக்கார், எல்லாம் ஒரு பக்கம், அதனால் பிரச்சனை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவான் பார்வையினாலே நன்மையை மட்டும்தான் செய்வார். அதான் குரு பகவானுக்கே உண்டான சிறப்பு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்றார். அப்படியான நன்மைகள் மீனராசிக்காரர்களுக்கும் உண்டே. மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையினால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பகுதி பகுதியாக பார்ப்போம். குரு பகவானுக்கு மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் பாவத்தில் இருந்து 7ஆம் பார்வை பார்க்கின்றார். அந்த 7ஆம் பார்வை அப்படிங்கிறது சப்தம பார்வை, அதான் நேர் பார்வை, 180 டிகிரி. அந்த பார்வையினாலே மீனராசிக்காரங்களுக்கு உண்டான 9ஆம் பாவத்தை பார்க்கின்றார். 9ஆம் பாவம் பார்வை பெறுகின்றபடியினாலே உத்தியோக உயர்வு சொன்ன மாதிரி தான், மேலதிகாரியிடம் சுமூக நல்ல பெயர் எடுத்துதல், மரியாதை அதிகரித்தல், மகான்களை தரிசனம் செய்தல், தீர்த்த யாத்திரை, புண்ணிய யாத்திரைகள், வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உருவாகின்றது.
அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 5ஆம் பார்வையாக 7ஆம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைப்பது, தனதானிய சம்பத்துகள் உயர்வது, வியாபாரத்திலே ஊடுபுரியான தொழில்களை செய்து பொருள் ஈட்டுவது, வியாபார கூடுதல் லாபம் பெறுவது, லக்ஷ்மி கடாட்சம் அடைவது அப்படின்னு பல நன்மைகள் கிடைக்கின்றது. மேலும் மீனராசிக்காரங்களுக்கு 11ஆம் பாவம் குரு பகவானினுடைய 9ஆம் பார்வையினாலே பார்வை பெறுகிறது. முன்ன சொன்ன மாதிரி தான் 7ங்கிறது நேர்பார்வை, 9 5 அப்படிங்கிறது விசேஷ பார்வை குரு பகவானுக்கு. அப்படியான விசேஷ பார்வை 9ஆம் பார்வையினாலே குரு பகவான் மீனராசிக்காரங்களுக்கு 11ஆம் பாவத்தை பார்க்கின்றார். இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பேரதிர்ஷ்டம், பதவி உயர்வு, காரிய வெற்றி, தொழில் முன்னேற்றம், வீடு நிலம் வாங்குதலிலே போற்றுதலான பல நன்மைகள், உல்லாசமான ஒரு வாழ்க்கை, லக்ஸூரியான ஒரு லைஃப் ஸ்டைல், விலை உயர்ந்த உல்லாச வாகனங்கள் வாங்குவது அப்படின்னு பல நன்மைகளை உங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வை, அதாவது 9ஆம் பார்வையாக 11ஆம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே உங்களுக்கு ஒரு ராஜ யோகா அமைப்புகள் உருவாகின்றது. இது உங்களுக்கு ஒரு பல நன்மைகளை வழங்குகின்றது. அப்படியாக இந்த குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நன்மைகளை வழங்குகிறது. அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு நட்சத்திரப்படியான பலன்களையும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவங்க மீனராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்பது சில தடைகளை தந்த போதிலும் அவர்கள் விடாமுயற்சியினால் வெற்றி பெறுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாகவோ அல்லது சொந்தக்காரர்கள் மூலமாகவோ சகோதர சகோதரி மூலமாகவோ சில உபாதைகள் அல்லது மன வருத்தங்கள் ஏற்பட்டு ஆனால் பின்னாளிலே அது மறைந்து விடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய வேலையாட்கள் அல்லது கீழ் அதிகாரியினால் சில சுணக்க சூழ்நிலைகள் ஏற்பட்டு மறையும். இப்படியாக அந்த தனித்துவமான நட்சத்திர பலன்கள் கிடைக்கின்றது. குறிப்பாக இந்த எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் குரு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக மீனராசிக்காரர்கள் குரு பகவானை அதீதமாக வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவானை முதல்ல நன்கு உணர வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா 100 மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் 3ல் 1 பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா நம்ம பூமியை விட 100 மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா, அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், meenam, யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். இப்படியாக மீனராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபாடு செய்தார்களே ஆனால் பல நன்மைகளை அவர்கள் பெறுவார்கள். மேலும் இந்த சமயத்திலே குரு பெயர்ச்சியினால மீனராசிக்காரர்களுக்கு அத்துணை நன்மைகளும் கிடைக்க வேண்டும், சகல சம்பத்துகள் கிடைக்க வேண்டும், தன வரவுகள் ஏற்பட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீனாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம்.
ஓம் குரவே நமஹ. ஓம் பூர்வ புரோஷ்டபதா நக்ஷத்ரே மீனராசௌ ஜாதம், உத்திர புரோஷ்டபதா நக்ஷத்ரே மீனராசௌ ஜாதம், ரேவதி நக்ஷத்ரே மீனராசௌ ஜாதம். குரு பகவான் அனுகிரகேன சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினாலே காரியத்தை நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும். சகோதர சகோதரி, உறவினர்கள், நண்பர்களிடம், சக ஊழியர்களிடம் நல்ல மதிப்பு பட்டம் கிடைக்க வேண்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் ஏற்பட வேண்டும். தொழில் அபிவிருத்தி அடைய வேண்டும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு உத்தியோகத்திலே ஸ்திரத்தன்மை ஏற்பட வேண்டும். அத்துணை நன்மைகளும் கிடைக்க வேண்டும். தீர்க்க ஆயுள் கிடைக்க வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றோம். சிவாய நமக.